ஆண்டிப்பட்டி அருகே டி வி ரெங்கநாதபுரத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஸ்ரீ காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம். ஆண்டிப்பட்டி, பிப்ரவரி பதினாறு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள டி வி ரெங்கநாதபுரம் மேற்கில் அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் மற்றும் காளியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விழாவை முன்னிட்டு புனித நீர் குடம் அழைப்பு செய்யப்பட்டு, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி உள்ளிட்ட முதல் கால பூஜைகள் நடைபெற்று முளைப்பாரி அழைப்பு செய்யப்பட்டது. இரண்டாம் நாளாகிய நேற்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று, கோ பூஜை, விக்னேஸ்வர பூஜை உட்பட பல்வேறு சடங்குகள் நடைபெற்று, பல்வேறு புண்ணிய ஸ்தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பூஜிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலஸ்தானத்திற்கு சக்தி நிலை நிறுத்தப்பட்டு, யாகசாலைகளிலிருந்து கடங்கள் புறப்பாடாகி விமான கலசங்களுக்கு கும்ப கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது வானத்தில் நான்கு கருடன்கள் வட்டமிட்டு ஆசி பொழிந்ததால் பக்தர்கள் பக்தி பரவசமடைந்து கோவிந்தா என கோஷமிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்று, மூலவர்களுக்கு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா ஏற்பாடுகளை விழா குழுவினரும் டி வி ரெங்கநாதபுரம் மேற்கு கிராம பொதுமக்களும் செய்திருந்தனர்.
கோவிந்தா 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 சொல்லுங்க. செந்திலனா விநாயகருக்கு கும்பாபிஷேகம் ஆக போகுது.
சந்திரசாமி.